வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நான் படித்த ஒரு பதிவு வலைதளங்களில் மஞ்சக்காமாலை பற்றி, அதாவது ஜாண்டிஸ், இந்த நோயை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே சில பதிவுகள் உண்டு. இப்போ கொஞ்சம் விரிவாக படித்ததுனால அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இந்த நான் படித்த பதிவு உங்களுக்கு. மஞ்சள் காமாலைங்கிறது ஒரு நோய் அல்ல, ஒரு நோயின் அறிகுறி. மஞ்சள் காமாலை வைரஸ்களில் ஏழு வகை உள்ளது. அந்த விஷயத்தை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். எதன் காரணமாக மஞ்சக்காமாலை வருகிறது என்ன, மஞ்சக்காமாலை என்பது இரத்தத்தில் பிலிரூபின் அளவு அதிகமாக இருப்பதே இதற்கு காரணமாக, முக்கிய காரணமாக இருக்கிறது. மற்றபடி ஏழு காரணங்கள் என்ன, அது என்னென்னு பார்ப்போம். நம் உடலில் உள்ள இரத்த சிவப்பணுக்களின் ஆயுள் சுமார் நூற்றி இருபது நாட்கள். அதன் ஆயுள் முடியும் போது மண்ணீரலில் சிதைக்கப்படும். இப்போது சிவப்பணுவில் உள்ள ஹீமோகுளோபின் ஹீம் மற்றும் குளோபின் என தனித்தனியாக பிரிக்கப்படுகிறது. ஹீமில் உள்ள இரும்பு சத்து உடலுக்குள்ளே மறுசுழற்சிக்கு எடுத்துக்கொள்ளப்படும். மீதமுள்ள கழிவு, அதாவது பிலிரூபின், வெளியேற வேண்டும். மண்ணீரலிருந்து இந்த பிலிரூபின் கல்லீரலுக்கு செல்லும். இந்த பிலிரூபின் நீரில் கரையாத தன்மையில் இருக்கும். இதை கல்லீரல் உள்வாங்கி கரையும் தன்மை உள்ளதாக மாற்றி பித்தநீர் வழியாக பித்தப்பையில் சேகரிக்கும். உணவு செரிமானத்தின் போது பித்தப்பையிலிருந்து பித்தநீரோடு பிலிரூபின் சிறுகுடல் வழியாக வெளியே சென்றுவிடும். பிலிரூபின் ஒரு கழிவு மட்டுமே என்பதால் அது மலம் வெளியாக வழியாக வெளியேறும். சிறிதளவு பிலிரூபின் உறிஞ்சப்பட்டு மறுசுழற்சியில் சிறுநீர் வழியாகவும் வெளியேறும். பிலிரூபின் உடலிலிருந்து வெளியேறுவதால் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது அது நம் உடலில் தேங்கிவிடும். பிலிரூபின் மஞ்சள் நிறமி என்பதால் நம் உடலில் மஞ்சள் காமாலை ஏற்படுகிறது. இது ஒரு காரணம். சுகாதாரமற்ற உணவுகளை உட்கொள்ளும் போது ஹெப்படைட்டிஸ் ஏ, இ போன்ற வைரஸ்கள் உடலுக்குள் சென்று கல்லீரலை பாதித்து மஞ்சள் காமாலையை ஏற்படுத்திவிடுகின்றன. ஃபீக்கல் ஓரல் வைரஸ் மூலமாக ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ் பரவும். ஒருவர் மலம் கழித்துவிட்டு கையை சரியாக கழுவாமல் உணவை தொடும்போது உணவு வழியாக இந்த வைரஸ் பரவும். பொதுவாக சுகாதாரமற்ற இடத்தில் சாப்பிடுபவர்களுக்கு இந்த வகை மஞ்சள் காமாலை வரும் வாய்ப்பு அதிகம். ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸுக்கு தடுப்பூசி உள்ளது. ஹெப்படைட்டிஸ் இக்கு தடுப்பூசி இல்லை. ஹெப்படைட்டிஸ் ஏ இ வைரஸ் காரணமாக மஞ்சள் காமாலை வருபவர்களுக்கு பசி குறையும், உணவை பார்த்தாலே வெறுப்பு ஏற்படும், குமட்டல் வரும், மஞ்சள் ஆக கண்கள் மாறிவிடும். சிறுநீர் மஞ்சளாக பிரியும். இரத்த பரிசோதனை செய்தால் எந்த வைரஸ் தொற்று என்பதை கண்டுபிடிக்கலாம். மஞ்சள் காமாலை நான்கைந்து நாட்கள் முதல் ஓரிரு வாரம் வரை உடலில் இருந்துவிட்டு பின்னர் போய்விடும். இவர்கள் எளிதில் செரிமானமாகும் உணவு சாப்பிட்டு மருத்துவர் சொல்லும் அறிவுரைகளையும் கடைபிடித்தால் குணமாகிவிடும். அடுத்து என்ன காரணம்னு பார்த்தோம்னா hepatitis B and C virus. Hepatitis B C virus ரத்தம் மூலமாக பரவும். சுகாதாரமற்ற ஊசிகளை கொண்டும் பச்சை குத்துதல், காது குத்துதல், ஒருவர் பயன்படுத்திய ஊசி, பிரஷ், ஷேவிங் பிளேடு போன்றவற்றை மற்றவர்கள் பயன்படுத்துதல் போன்றவற்றால் இந்த வைரஸ் பரவும். ஹெப்படைட்டிஸ் பியை தடுக்க இப்போது தடுப்பூசி வந்திருக்கிறது. ஆனால் சி வைரஸுக்கு தடுப்பூசி இல்லை. இந்த வைரஸ் காரணமாக வரும் மஞ்சள் காமாலையை நவீன உயர் சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியும். நாம் உட்கொள்ளும் உணவு, மருந்து என அனைத்தும் செரிமானமாகி கிரகிக்கப்பட்டு கல்லீரலுக்குத்தான் செல்லும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருள் ஒவ்வாமையாக இருக்கும். சாதாரணமாக சளிக்கு சாப்பிடும் மருந்துகள் முதல் உயர் சிகிச்சை மருந்துகள், உணவுகள், மூலிகைகள் என எதன் காரணமாக வேண்டுமானாலும் ஒவ்வொரு ஒவ்வாமை ஏற்பட்டு மஞ்சள் காமாலை ஏற்படலாம். புதிதாக ஏதாவது ஒன்றை சாப்பிட்ட பின்னர் மஞ்சள் காமாலை வந்தால் அந்த உணவு அல்லது மருந்து என்பதை கண்டுபிடித்து அதை நிறுத்தினாலே மஞ்சள் காமாலை குணமாகிவிடும். குறிப்பிட்ட மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இருப்பின் மருத்துவர் பரிந்துரைப்படி மருந்தை மாற்றிக்கொள்ளலாம். இது ஒரு காரணமாக அமையுது. அதுபோல் அடுத்து ஆல்கஹால் மதுவின் காரணமாக மஞ்சள் காமாலை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு வருபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஆல்கஹால் காரணமாக கல்லீரல் பாதிக்கப்படுவது ஆரம்பத்தில் தெரியாது. கல்லீரல் எண்பது சதவீதம் பாதிக்கப்பட்ட பின்னர் தான் அறிகுறிகளே தெரியும். கல்லீரல் சுருக்க நோய் வந்த பின்னர் பிலிரூபின் சரியாக வெளியேற்றப்படாமல் மஞ்சள் காமாலை வந்தால் காப்பாற்றப்படுவது கடினம். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தீர்வு என்றாலும் கூட கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான செலவு மிக அதிகம். மருந்தின் பக்க விளைவுகளும் மிக அதிகம். எனவே மதுவை அறவே நிறுத்துவதுதான் ஒரு சிறந்த வழி என்கிற அந்த காரணத்தையும் சொல்கிறாங்க. கில்பர்ட் சிண்ட்ரோம்னு இன்னொரு காரணம் இருக்குது. அது வீடுகளில் குப்பை தினந்தோறும் அகற்றி விடுவோம். ஒரு சிலர் நான்கைந்து நாட்கள் சேர்த்து வைத்து பின்னர் வெளியேற்றுவார்கள். இதேபோல் வெகு சிலருக்கு கல்லீரல் சோம்பலாக செயல்படுவதுதான் கில்பர்ட் சிண்ட்ரோம் என்கிறோம். நூறில் மூணு பேருக்கு, பெண்கள் இரண்டு பேருக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. இவர்களுக்கு இரத்தத்தில் பிலிரூபின் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கல்லீரல் பரிசோதனை செய்யும் போது கரையும் பிலிரூபின் வகை குறைவாகவும் கரையாத பிலிரூபின் வகை அதிகமாகவும் இருக்கும். சளி, காய்ச்சல் என ஏதாவது நோய்கள் இருக்கும் சமயங்களில் மட்டும் மஞ்சள் காமாலை ஓரிரு நாட்கள் அதிகமாக இருக்கும். பின்னர் தானாகவே சரியாகிவிடும். கில்பர்ட் சிண்ட்ரோம் இருப்பின் மஞ்சள் காமாலை உடல் பாதிக்கப்படுமா என அஞ்ச வேண்டாம். இவர்கள் எந்தவித சிகிச்சையும் தேவைப்படாமலே உடல் ஆரோக்கியத்தை மீண்டும் அடைந்துவிடும். இப்படி ஒரு காரணம் இருக்குது. பித்த குழாயில் அடைப்புங்கிற ஒரு காரணமும் இருக்குது. அதாவது பித்தப்பையில் உருவாகும் கற்கள் சில நேரம் உருண்டு இறங்கி பித்த நாளத்தின் அடைப்பை ஏற்படுத்தினால் மஞ்சள் காமாலை ஏற்படும். இவர்களுக்கு குளிர் காய்ச்சல் வரும், வாந்தி வரும், வயிறு வலிக்கும், இரத்தத்தில் பிலிருபின் அளவு மிக அதிகமாக இருக்கும். அவசர சிகிச்சைக்கு சிறப்பு எண்டோஸ்கோபி சிகிச்சை மூலம் பித்த குழாயில் இருக்கும் கற்களை அகற்றினால் மஞ்சள் காமாலை மறைந்துவிடும். பித்த குழாய் சிறுகுடல் சேரும் இடங்களில் கணையம் இருக்கிறது. கணையத்தின் தலைப்பகுதியில் அழற்சி கட்டிகள் உருவானாலும் பித்த குழாயிலிருந்து பிலிருபின் வெளியேற்றம் பாதிக்கப்பட்டு மஞ்சள் காமாலை வரும். இவர்களுக்கு ஆரம்பத்திலேயே வலி இருக்காது, உடல் எடை குறையும், பசியின்மை இருக்கும். உடனடியாக கல்லீரல் பரிசோதனை செய்து கணைய நோயை கவனித்து பித்த நாளத்தை பைபாஸ் செய்வதன் மூலம் பாதிப்பிலிருந்து தப்பலாம். இப்படி இந்த காரணத்தை தவிர அதீத சிவப்பணு அழிவு என்று சொல்லி ஒரு காரணமும் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட அளவு சிவப்பணுக்கள் மட்டுமே உடைய வேண்டும். மாறாக அளவுக்கு மீறி சிவப்பணுக்கள் உடைந்தால் ரத்தத்தில் பிலிருபின் அளவு அதிகரித்துவிடும். அதனால் மஞ்சக்காமாலை வரக்கூடும். இந்த பிலிருபின் கரையாத வகையாகும். இரத்த சோகை உள்ளவர்கள் அதற்குரிய சிகிச்சை கொடுத்தால் தானாகவே மஞ்சள் காமாலை போய்விடும். இதை தவிர உடலில் இரும்பு தாமிரச்சத்து அதிகமாக இருப்பவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்கள் அரிதாக மஞ்சக்காமாலை ஏற்படலாம். மஞ்சக்காமாலை வந்தால் ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுமா? ஆனால் மஞ்சக்காமாலை வந்தால் மரணம்தான் முடிவு கட்ட வேண்டியது இல்லை. எதனால் மஞ்சக்காமாலை வருகிறது என்பதை அறிந்து அதற்குரிய சிகிச்சை அளித்தால் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். முன்னெச்சரிக்கை முறையான பரிசோதனைகள், முழுமையாக சிகிச்சை மூன்றும் இருந்தால் மஞ்சள் காமாலை நோயை விரட்ட முடியும். இந்த மஞ்சள் காமாலையோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா, மஞ்சள் காமாலை முதலில் கண்ணில் தான் காண வெளிப்படுகிறது. கண்களில் மிகவும் மெல்லிய வெள்ளை நிற பகுதி ஸ்க்லீரான்னு சொல்லுவாங்க. அந்த அதில் பிலிருபின் அதிகமாக இருந்தால் ஸ்க்லீரா பாதிக்கப்பட்டு மஞ்சள் நிறத்துக்கு மாறும். நாக்கு மேல் அன்னம் மேல் உள் உதடு கைகள் போன்றவற்றில் மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றும். பித்த நீர் சரியாக வெளியேறாது. எனவே பித்த உப்பு உடலில் தங்கிவிடும். பிலிருபின் பித்த உப்புடன் சேர்ந்தால் தோலில் அரிப்பு ஏற்படும். பசியின்மை, உணவை பார்த்தாலே உணவு வாசனையை நுகர்ந்தாலே குமட்டல் உணர்வு இருக்கும். இந்த அறிகுறிகள் தென்பட்டால் மஞ்சள் காமாலை இருக்கலாம். மஞ்சள் காமாலை வைரஸ்கள் ஏழு வகை உள்ளது. இரத்தத்தில் பிலிருபின் என்ற வேதிப்பொருள் அதிகரிப்பதால் ஏற்படும் நிலைதான் மஞ்சள் காமாலை. இரத்தத்தில் சிவப்பணுக்களும் வெள்ளை அணுக்களும் இருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதில் சிவப்பணுவில் உள்ள ஹீமோகுளோபின் என்ற பொருள் தானாக ஆக்சிஜனை நுரையீரலிருந்து உடலில் பிற இடங்களுக்கு கொண்டு செல்ல உதவுகிறது. சிவப்பணுக்கள் சாகா வரம் பெற்றவை அல்ல. அவை ஒரு குறிப்பிட்ட காலம் பணி செய்த பின் இறந்து விடுகின்றன. இப்படி மரணித்த சிவப்பணுக்கள் உள்ள ஹீமோகுளோபின் சில வேதி மாற்றங்களுக்கு உட்பட்டு பிலிருபின் பொருளாக மாறுகிறது. இதை அன்கான்ஜுகேட்டட், அதாவது அன்கான்ஜுகேட்டட் பிலிருபின், அதாவது தனியான பிலிருபின்னு எழுதுறாங்க. இந்த பிலிருபின் என்பது உடலிலிருந்து வெளியேற்றப்பட்ட வேண்டிய பொருள். ஆனால் இணைக்கப்படாத பிலிருபின் என்பது நீரில் கரையாத பொருள். எனவே சிறுநீரகங்களால் இது இந்த பிலிருபினை அதிக அளவில் வெளியேற்ற முடியாது. இதற்கு நமது உடலில் உள்ள அருமையான ஏற்பாடு உள்ளது. ஈரலில் இந்த பிலிருபின் உருமாற்றங்கள் பெற்று பின்பு இது இது இணைப்பு இணைக்கக்கூடிய பிலிருபினாக மாற்றம் செய்து சிறுநீரகத்தின் வழியாக வெளியேற்றிவிடும். ஆகவே இரத்த அணுக்கள் உள்ள ஹீமோகுளோபினிலிருந்து பிலிருபின் வருகிறது. இது இணைக்கப்படாத பிலிருபின் இரத்தத்தில் இருக்கிறது. இது மஞ்சள் நிறம் பொருள். இது ஈரலில் இணைக்கப்பட்ட பிலிருபின் ஆகிறது. இது இணைக்கப்பட்ட பிலிருபின் ஈரலிலிருந்து பித்த நீருடன் சேர்ந்து பித்த நாளங்கள் வழியாக இரைப்பை வருகிறது. இது ஒரு பங்கு சிறுகுடலிலிருந்து இரத்தத்திலிருந்து சென்று சிறுநீரகத்தினால் வெளியேற்றப்படுகிறது. ஒரு பங்கு மலத்துடன் வெளியேற்றப்படுகிறது. அதனால்தான் மலம் மஞ்சள் நிறமாக உள்ளது. இதுதான் நமது உடலில் தினமும், ஏன் ஒவ்வொரு வினாடியும் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வு. வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவு ஹீமோகுளோபின் உடைந்தால் அதிக அளவு பிலிருபின் உருவாகிறது. இதில் ஒரு பகுதி இணைக்கப்பட்ட பிலிருபின் ஆகிறது. மீதி இணைக்கப்படாத பிலிருபின் இரத்தத்தில் உள்ளது. இணைக்கப்படாத பிலிருபின் அதிக அளவு சிறுநீரில் வெளியேறுகிறது. எனவே சிறுநீர் வழக்கமான நிறத்தில் இருக்கும், அதாவது நிறமில்லாமல். இதனால் இந்த வியாதி நிறமில்லா சிறுநீர், மஞ்சள் காமாலை என்றும் அழைக்கலாம். இந்த வியாதியை pre hepatitis jaundice pre hepatitis jaundice அதாவது பிலிருபின் வழக்கமாக செல்லும் பாதையில் ஈரலுக்கு முன்னர் கோளாறு, அதாவது ஈரலுக்கு முன்னாடியே கல்லீரலுக்கு முன்னாடியே ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இரத்த அணுக்கள் அதிகம் உடையப்படும் வியாதிகளில் இந்த வகை மஞ்சள் காமாலை வரும். இந்த வகை மஞ்சள் காமாலைக்கு வைத்தியம் பார்க்க முதலில் இரத்த சிவப்பணுக்கள் உடைபடுவதை தடுக்க வேண்டும். அதாவது ஸ்பிளீனை சரி பண்ண வேண்டும். இதில் முக்கியமாக வைரஸ் வகையையும் பார்த்தோம். பிற நோய்களுக்கு உருவாக்கும் வைரஸ்கள், முக்கியமாக ஈரலை மட்டும் தாக்கும் வைரஸ்கள். இந்த இரண்டாவது வைரஸ் தான் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. அதில் hepatitis A, hepatitis B, hepatitis C, hepatitis D, hepatitis E, hepatitis F, hepatitis G இது போன்ற ஈரல் பாதிப்பினால் வரும் மஞ்சள் காமாலை நோய்கள் பெரும்பாலும் ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ் கிருமிகளாலேயே வருகிறது. எனவே இதுதான் தானாகவே சரியாகவும் கூடியது. கொஞ்ச நாட்களுக்கு எண்ணெய் எண்ணெய் மற்றும் கொழுப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சாப்பிடாமல் இருந்தாலே இது சரியாகிவிடும். வழக்கமான அளவில் உருவாகும் பிலிருபின் இரத்தத்தில் தேங்குகிறது. சிறுநீரில் அதிக அளவு இணைக்கப்படாத பிலிருபின் வெளியேறுகிறது. இந்த வியாதியில் ஹெப்படைட்டிஸ் ஜாண்டிஸ் என்று அழைக்கிறார்கள். அதாவது பிரச்சனை ஈரலில் உள்ளது. ஈரலில் என்ன பிரச்சனை என்றால் வேதியியல் பொருட்கள் இருக்கலாம், சில வகை மருந்து பொருட்கள் இருக்கலாம், ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கலாம், உடலுக்கு எதிராக செயல்படும் வினோத நிகழ்வு என்று சொல்கிறாங்க. அதை அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி நோய் கிருமிகளை மட்டும் அழிக்காமல் உடலையும் அழித்துவிடும். சில நேரங்களில் நோய் கிருமிகளுக்கு பதில் உடல் திசுக்களை மட்டும் அழித்துவிடும். இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பூச்சிகள், புழுக்கள், கிருமிகளாக இருக்கலாம். ஈரலிலிருந்து இரைப்பைக்கு ரத்தம் வரும் வழியில் ஏதேனும் அடைப்பு இருக்கிறது என்றால் இந்த மாதிரி இருக்கலாம். வழக்கமான அளவில் உருவாகும் பிலிருபின் வழக்கமாக செயல்படும் ஈரலில் இணைக்கப்பட்ட பிலிருபினாக மாற்றப்படுகிறது. பித்தநீர் வழியாக வெளியேற முடியாத இணைக்கப்பட்ட பிலிருபின் மீண்டும் இரத்தத்தில் சேர்கிறது. இரத்தத்தில் அளவிற்கு அதிகமாக இணைக்கப்பட்ட பிலிருபின் உள்ளது. சிறுநீரில் அதிக அளவு இணைக்கப்பட்ட பிலிருபின் வெளியேறுகிறது. சிறுநீர் மஞ்சள் நிறமாக மாறுகிறது. இரைப்பைக்கு பித்தநீர் வராததால் கொழுப்பு சத்து ஜீரணிக்கப்படுவதில்லை. எனவே மலத்தின் கொழுப்பு சத்து வெளியேறுகிறது. மலம் வெள்ளை நிறமாக மாறுகிறது. இது போன்ற நிலையில் ஹெப்படைட்டிஸ் போஸ்ட் ஹெப்படைட்டிஸ் ஜாண்டிஸ் என்று அழைக்கிறார்கள். அதாவது ஈரலிலிருந்து பிலிருபின் வெளியேறிய பின் பிரச்சனை. அதுவும் பெரும்பாலும் ஏதேனும் அடைப்பு, இந்த அடைப்பு ஈரலுக்கு உள்ளும் இருக்கலாம், வெளியேயும் இருக்கலாம்னு சொல்றாங்க. மஞ்சள் காமாலைக்கு கீழாநெல்லி என்பது இந்த நோய்க்கு மருந்து அல்ல. அதாவது ஏன்னா எல்லா மஞ்சள் காமாலைக்கும் கீழாநெல்லி மட்டும் மருந்தாக முடியாது. அது ஈரல் விரைவில் குணமடைய வைப்பதாக நம்பப்படுகிறது. கீழாநெல்லி குறித்து பல ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு அவை உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருள் அல்ல எனவும் சொல்லியிருக்கிறாங்க. கீழாநெல்லி மட்டும் சாப்பிட்டாலோ சூடு போட்டாலோ இயற்கை வைத்தியம் என்ற பெயரில் இது இந்த மாதிரி மஞ்சக்காமாலை குணமடையாதுன்னு சொல்கிறாங்க. மஞ்சக்காமாலை ஒரு நோய் அல்ல, அது நோய்க்குறி. மஞ்சள் காமாலை என்றால் ஏற்படுகிறது என்று நவீன விஞ்ஞான முறையில் கண்டுபிடித்து சொல்கிறார்கள். சிகிச்சை தேவையில்லாத நேரம்தான் பல நேரத்தில் இருக்குது. சாதாரணமாக சரியாகும் மஞ்சள் காமாலை ஒரு பெரிய பிரச்சனை இல்லை என்ன சொல்கிறாங்க. சிகிச்சை தேவைப்படும் மஞ்சள் காமாலைங்கிறது இந்த போஸ்ட் ஹெப்படைட்டிக் ஜாண்டிஸ்னு சொல்லக்கூடிய அந்த பிலிருபின் உடைப்பு பிறகு நேரும் ஒரு மஞ்சக்காமாலைக்கு காரணமாக சொல்கிறாங்க. மஞ்சக்காமாலை ஏற்பட்டுள்ளது என்றால் அந்த மாதிரி சரியான சிகிச்சை எடுத்து கொள்ள வேண்டும். நோய் முற்றிலும் முற்றினால் மரணம் கூட ஏற்படலாம். இருபது வயதிற்கு மேல் திடீரென்று ஒருவருக்கு மஞ்சக்காமாலை வந்து மலம் வெள்ளை நிறமாக அதிக கொழுப்புடன் வருகிறது என்றால் அதற்கு காரணம் ஏதோ அடைப்பு பித்தக்கற்களால் கூட இருக்கலாம் என்பதை கண்டுபிடித்து ஆரம்பகட்ட சிகிச்சையை உடனடியாக ஆரம்பித்து விட வேண்டும். மஞ்சக்காமாலைக்கு என்னென்ன பரிசோதனைகள் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, மஞ்சக்காமாலை என்பது இது ரத்தத்தின் பிலிரூபின் அளவை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கண், தோல், நகம், சிறுநீர் இவற்றில் மஞ்சள் நிறத்துக்கு மாறும். பசி எடுக்காது, வாந்தி, வயிற்று வலி வரும், களைப்பாக இருக்கும். இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த கல்லீரல் உள்நோய் காமாலை என்ன சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வைரஸ் கிருமிகள் தாக்குவது, மது குடிப்பது, மருந்துகளின் பக்க விளைவு, எலி காய்ச்சல், தன் தடுப்பாற்றல் அதாவது ஆட்டோ இம்யூன் சிஸ்டம், பரம்பரை இரத்த கோளாறுகள், கல்லீரல் சுருக்கம், கொழுப்பு கல்லீரல், கல்லீரல் புற்றுநோய் போன்ற காரணங்களால் கல்லீரல் பாதிக்கப்படும் போது மஞ்சள் காமாலை உருவாகிறது. உதாரணத்துக்கு hepatitis, hepatitis A, hepatitis B, கல்லீரல் வெளிநோய் காமாலைகள், பித்த பையில் வீக்கம், கல் புற்றுநோய், இரத்த குழாயில் அடைப்பு, கணைய அழற்சி, கணைய புற்றுநோய் போன்ற காரணங்களாலும் ஏற்படலாம். கல்லீரல் சாராத காமாலை என்ன சொன்னோம்னா அது மலேரியா, தால்சிமியா, சீக்கல் செல் இரத்த சோகை, ஆர்ஹெச் வகை ஒவ்வாமை, பரம்பரை என்சைம் கோளாறுகள் காரணமாகவும் காமாலை ஏற்படலாம் சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு பிறக்கும் போதே காமாலை காணப்படுவதும் உண்டு. பிறந்த இரண்டாவது வாரத்தில் தானாக மறைந்துவிடும் அது. இந்த காமாலை பாதிக்கப்பட்டவருக்கு கல்லீரல் செயல்பாடு எவ்வாறு உள்ளது என்று கணிக்கும் பரிசோதனைகள் மூலம் காமாலையின் வகைகளை கண்டுபிடித்து கொள்ளலாம். இது எல்எஃப்டின்னு சொல்லக்கூடிய லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். இது இல்லாமல் எந்த ஒரு உணவுப் பொருள் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் சாப்பிட்ட பின்பாகவும் கண்டிப்பாக பர்சனல் ஹைஜீன், அதாவது கை கழுவுறதுங்கிறது முக்கியம். சாலை ஓரங்களில், டீ கடைகளில் உள்ள உணவு பண்டங்கள் வாங்கி சாப்பிடாமல் இருப்பது நல்லது. கழிவறைக்கு அருகில் சமைக்கும் பொருட்களை வைக்கக்கூடாது, சமைக்கவும் கூடாது. கழிவறை அவ்வப்போது சுத்தம் செய்வது அவசியம். கழிவறையை பயன்படுத்திய பின், சிறுநீர் கழித்த பின் கைகளை நன்றாக கிருமி நாசினி பயன்படுத்தி கழுவ வேண்டும். நகம் அதிகமாக வளர்க்கக்கூடாது, நகம் கடிக்கக்கூடாது. நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். குறிப்பாக காலை உணவை தவிர்க்கக்கூடாது. நண்பர்கள், உறவினர்கள் என யாருடைய பிரஷ், சேவிங் செட்டு போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. மனிதனின் நோயாளியாக்கும் மூல காரணம் மலச்சிக்கல், மூத்திரம் சரியாக பிரியாதது. அதனால் இந்த பிரச்சனையும் தீர்த்து கொண்டால் இந்த காமாலை நோய்ங்கிறத வராமலே தடுத்து கொள்ளலாம். அதனால் காமாலை நோயை பற்றி கொஞ்சம் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. அதே போல் காமாலை வந்த பிறகு அந்த காலத்தில் நாட்டு மருந்து என்ன கொடுப்பாங்க, ரொம்ப நல்ல மருத்துவமாக முறையாக இருந்தது. இந்த காலத்தில் அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு சரியான மூலிகைகள் கிடைக்குதாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்படி கிடைத்தாலும் அதை அதாவது உணர்வுபூர்வமாக செஞ்சு கொடுக்குறாங்களா இல்லை கமர்ஷியலாக பண்ணுறாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதனால் நல்ல மருத்துவத்தை நாடுங்கள். மஞ்சக்காமாலை ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது சரியாக தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன்.